அந்த உயிர் தாங்காதடி.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
பிள்ளை போர்க்க சப்போது சுதடி தொண்ட கோல அடி நாவை வரட்டுதம்மா நல்ல தண்ணி நீ கூடடி.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஐயவர் பாவம் ஆனாலுமே கிழவர் பாவம் பொல்லாதடி. அந்த கிழவர் பாவம் வந்ததனால் கித்தி கிடமாகுமே.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அன்னபுரிதப்பமாலே ஆதரித்தல் பண்டாரன் அந்த அருமாவி பண்டாரந்தான் கவிக்கிறான் என்ன செய்ய.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
செய்ய சண்டாளி சதிகாரியோ வதகியோ என்ன செய்ய அட எந்த உயிர் போகுதம்மா கண்ணன் வாவாமணியா.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
செய்ய மாறையடக்கிதடி மங்கையினான் என்ன செய்ய அட நல்ல தண்ணி நீ கொடுத்தா அள்ளியதை நான் குடிப்பேன்.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
நல்ல தண்ணி பெண்ணே நல்ல துணை காக்கும் பெண்ணே ஐயோ நல்ல துணை காக்கும் பெண்ணே நான் அறிஞ்ச ஜனமாடுமே.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
நடமாடுது நன்னிக்குள்ள அட எப்படிக்கு நான் குடிப்பேன் என் சிலையே சொல்லும் பெண்ண.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தை.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை.
வட்டக்கும்மி ஏங்க எல்லாருமே வரலாமுங்க, வாங்க. ஆறுல இருந்து அறுபது வரை எழுபது வரை யாரு வேணாலும் வரலாம், வாங்க. உங்களுக்காக தான் நாங்க வட்டக்கும்மியை வைக்கிறோம், இல்லைன்னா வட்டக்கும்மி வைக்க மாட்டோம். வாங்க, எல்லாருமே வாங்க.
என்னங்க? ஆமாங்க. இந்த லைவ்ல வருவீங்க பாருங்க, நீங்களே பாருங்க.
லைவ்ல ஆடையில எடுத்து போட்டா பாட்டு போட்டா
ஆ, அப்படியே ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
அப்புறமா நீங்க வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. நாங்க ஆடுற போதே கூட ஆடிட்டீங்கன்னா தான் பரவாயில்ல. கிராம இதெல்லாம் வந்து கிராமத்து கலைகள்.
இங்கே அங்கே
கிராமத்து கலைகள்லாம் இன்னைக்கு வந்து டவுன்ல இருக்கிறவங்க வந்து கிராமத்துல ஆடுற மாதிரி இருக்குது. இதே கலை நீங்க கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்தீங்கன்னா நாங்களே வந்து உங்க இடத்துல இந்த ஊர்லயே வந்து நாங்க சொல்லிக் கொடுப்போம் உங்களுக்கு. குட்டீஸ் ரவுண்ட் பண்ணுங்க. குட்டீஸ் எல்லாம் உள்ளுக்குள்ள ரவுண்டு போடுங்க, பெரியவங்க பின்னாடி ரவுண்டு போடுங்க. வேற இந்த வர்றவங்க கூட இடையில நின்னுங்க, இடையில நம்ம இருக்கிற கொஞ்சம் பேர் நின்னுக்குங்க.
சரிங்க.
நில்லுங்க அப்படியே ரவுண்டா.
என்ன தள்ளிடி தள்ளிடி.
ஃபோட்டோங்களா? இல்லை இல்லை, வீடியோ தான், வீடியோ தான்.
அப்படியே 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 நில்லுங்க. அப்படியே தள்ளி பப்பு வாங்க இடையில. ஏன் நம்ம இது வாங்க
மட்டும் எடுங்க ஒரே ஒரு வீடியோ.
ம்
வாங்க, இங்க நில்லுங்க, இந்த இடையில நில்லுங்க, உங்களுக்கு இடையில நில்லுங்க. ரவுண்ட தள்ளி தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. ரவுண்டை காண அந்த பக்கமெல்லாம் ஆளுங்களே காண. கேமரா உள்ள வச்சுக்கோங்க, அப்படியே ரவுண்டு பண்ணுங்க,
ம்
நில்லுங்க அப்படியே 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 லைனா நில்லுங்க.
ஆமாம். ஆ
அப்படியே
அதுல கிளியரா காட்டுது. இது என்ன லைவ் தெரியுது நல்லா.
ஆ இல்லை இல்லை, இது கம்மி நல்லா தெரியல.
அப்படியே தள்ளி தள்ளி அப்படியே தள்ளி நில்லு, தள்ளி நில்லுங்க.
இதுக்கு மேலே
ஏங்க கூட்டமா நிக்கிறீங்க, நம்ம கூட்டமா நிக்கிறீங்க, இங்கெல்லாம் வாங்க,
இது இது Eacham TV இது.
இங்க வாங்க. ஒரு அஞ்சாயிரம் பேர் இங்க உள்ள வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க பாப்பு. டேய் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, ரெண்டு பேரும் இங்க வாங்க. இடையில ரவுண்டு, இடையில ஒருத்தர் ரவுண்டு தான் நில்லுங்க.
கீழே இருக்கிறவங்கள வரலையா? வாங்க, ஊர் போகணும்ல, மணி பத்தரையாச்சு, பத்தே முக்கால் ஆச்சு.
ஏ ரவுண்டை பெருசு வேணும் பாப்பா.
இங்க இடையில வாங்க. இங்க இன்னும் தள்ளி நில்லுங்க, இன்னும் தள்ளிக்குங்க, இன்னும் தள்ளி நில்லுங்க. இங்க இல்ல இடையில இடையில வாங்க. இடையில இங்க ஒருத்தர் அங்க ஒருத்தர், சும்மா அந்த கீழே கீழே மேலே மட்டும் நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கம்மா. அங்க இன்னும் இன்னும் கொஞ்சம் இங்க நெருக்கிட்டு நிக்கிறாங்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கிங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கிங்க. இங்க நெருக்கமா நிக்கிறாங்க பாருங்க, உள்ள தள்ளிக்கிங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கிங்க. நெருக்கமா இருக்கிறாங்க பாருங்க. அப்படியே நீங்க ரொம்ப ஒட்டி நிக்க வேண்டாம், கேப் விட்டு நில்லுங்க. அக்கா கேப் விட்டு நில்லுங்க.
இல்லைங்க, உள்ளே போய்க்கிறேன், உள்ளே போய்.
அப்பதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டாம நில்லுங்க. அப்படியே
ஏன் பாப்பா?
இதை பாத்துங்க, கீழே ஒரு அடி மேல ஒரு அடி, அது மட்டுமே ஒரு எட்டு அடி ஆட்டம் வேண்டாம். இந்த புதுசா இருக்கிறவங்களுக்கு ஆட தெரியாது. அப்படியே ஆட்டத்தையே எடுத்துக்கங்க. பழனியில்
செய்தர் தன்னானே நானே நன்னே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னான்.
அவ்வளவுதாங்க. நானே நானே நன்னே நானே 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 நன்னே நானே நானண்ணா.
செய்தர் பழனியிலே ஓடும் தங்கமே தங்க அந்த பல்முருகன் தங்கமே தங்க.
தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா நந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தர் அருவண்டின் ஒரு சட்டம் தங்கமே தங்க எங்கள் அருமுகம் மட்டும் தங்கமே தங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா நந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தர் கும்பக்கட்டும் தங்கத்தாலே தங்கமே தங்க குழந்தை வடி வேலருக்கு தங்கமே தங்க.
தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா நந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
தங்கமே தங்க தங்கமே தங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா நந்தானே நானே நன்னே நானே நானண்ணா. நானே நன்னே நானே நானண்ணா நந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
தங்கம் முகமே வருவதையா தங்கம் தங்கம்.
தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானே நன்னே நானே நானண்ணா.
காவடிகள் வருகையிலே தங்கம் தங்கம் கண்டிருந்து வரும் ஐயா தங்கம் தங்கம்.
கொஞ்சம் உன்வாயது தங்கம் நேரங்க நீங்க பிறந்த
ஏறாத மலையேறி தங்கம் தங்கம் எருது ரெண்டும் தத்தடிக்க தங்கம் தங்கம்.
உன்வாயது தங்கம் நேரங்க நீங்க அறியாத தங்கம்
மலையேறி தங்கம் தங்கம் எருது ரெண்டும் தத்தடிக்க தங்கம் தங்கம்.
அங்கே வாக்கு வேலையும் தங்கம் நேரங்க அங்கே பாராறு வாயும் தங்கம் நேரங்க.
தங்கம் தங்கம் பழனி மலை வேலவனே தங்கம் தங்கம்.
அங்கே வாக்கு தங்கம் நேரங்க அங்கே வாடாறு வாயும் தங்கம் நேரங்க.
தங்கம் தங்கம் அங்கே பங்கினியில் ஓடும் தங்கமே தங்கம்.
அங்கே தைப்பூச தங்கம் நேரங்க அந்த தங்க தங்கம் நேரங்க.
தங்கம் தங்கம்
அங்கே அடியிலே ஒரு தங்கம் நேரங்க தங்கம் நேரங்க.
மண்டியிலெல்லாம் முடவரெல்லாம் தங்கம் தங்கம் அங்கே முட்டி ஓட்டு ஏறும் தங்கம் தங்கம்.
அங்கே செடியோடியா பூத்திருக்கு தங்கம் நேரங்க.
தங்கம் தங்கம் அங்கே கையூனி ஏறும் தங்கம் தங்கம்.
அங்கே கூப்பிட்டு நீயாச்சா தங்கம் நேரங்க நானும் குளிச்சோடி வருவேனடி தங்கம் நேரங்க.
கையான தங்கம் தங்கம் ஆனந்தம் போகும் தங்கம் தங்கம்.
நீயும் கண்டித்து நீயாச்சா தங்கம் நேரங்க நானும் மயிலாடி வருவேனடி தங்கம் நேரங்க.
தங்கம் தங்கம்
அங்கே செவ்வாய் பூவெடுத்து தங்கம் நேரங்க அந்த செண்டு சொந்த மாலை தங்கம் நேரங்க.
தங்கம் தங்கமே தங்கா.
அங்க எல்லாரும் பூவெடுத்து ரங்கம் நேரங்க, அங்க வீரப்பம் மாலை கட்டி ரங்கம் நேரங்க.
தன்னானே நானே நன்னே நானே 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 நன்னே நானே நானே.
அழகில் அந்த வண்டி ரங்கம் நேரங்க,
நானே நன்னே நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானே நானே.
அடுத்த கருப்பராய சாமி பாட்டுக்கு ஆடணும்ல, லைனுக்கு வாங்க. உள்ளூர்.